எந்த நோயாக இருந்தாலும் விரட்டி அடிக்கலாம், எந்த கர்மாவாக இருந்தாலும் விரட்டி அடிக்கலாம், எந்த வறுமையாக இருந்தாலும் விரட்டி அடிக்கலாம். அது எப்படி நடந்தே தீரும். நீங்கள் பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. அதனால் அந்த மாதிரி ஓங்காரமாக இழுத்து தூங்கும்போது, நல்லா தூங்கும்போது செய்யுங்க. நீங்கள் உட்காந்துட்டு தவம் பண்ணல நேரம் இல்லைன்னா பரவாயில்ல, படுத்துட்டீங்க, இன்னும் தூக்கம் வரல, தூக்கம் வரந்துட்டியும் சும்மா படுத்துட்டு அப்படியே சிவ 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 மூச்சு இழுக்கணும். சொல்லக்கூடாது, மனசில் நினச்சிக்கிட்டே இழுக்கணும். புரியுதுங்களா? அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க, விளையாட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிங்க, எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துருவார். அதனால் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. சரிங்களா? ரைட்டு. இப்போ வந்து நம்ம திரு ரவீந்தர் அவங்க வந்து உங்களுக்கு நமச்சிவாய டான்ஸ் ஒன்று, நமச்சிவாய மந்திரத்தோட ஒரு டான்ஸு ஆட வைப்பார். ஒரு நின்ன இடத்துல ஆடினா போதும், அப்படியே எந்திரிச்சு ஆடணும். ஆடி முடித்த உடனே உட்காந்து அப்படியே உட்காந்து தியானம் பண்ண சொல்லுவேன். பண்ணும்போது இதே மாதிரி நினச்சிட்டு உங்கள் பிரச்சனை சொல்லுங்கள், என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு தீராமல் இருக்கோ, உடனடியாக தீர வேண்டியிருக்கோ, அந்த பிரச்சனையை தீர்க்க சொல்லி ஒரு ப்ரேயரு ஒரு two minutes to five minutes செய்யணும். செஞ்சிட்டிங்கன்னா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேறும். இதுதான் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிக்கிற நேரம் மூணு முப்பது மணி. புரியுதுங்களா? நல்லா செய்யணும். இப்போ சும்மா செஞ்சீங்கன்னா உடனே தூங்கிடுவீங்க. தூங்குறது தப்பு இல்லை. தவம் வருவதற்கு முன்னால் சொல்லுங்க, தூக்கம்தான் வரும். தூக்கம்தான் தவத்தை கூட்டு வரும். ஏன்னா கண்ணை மூடினா தூங்கி பழகிட்டோம், அதனால வந்து எடுத்தவொடனே தூக்கம்தான் வரும். அப்புறம்தான் நம்ம என்ன சொல்லுவோம், ஐயோ நான் தூங்க நினைக்கல, தவம் சொல்லணும்னு நினைக்கினா அப்படியா, ரைட், அப்போ தூக்கம் இல்லாத தூக்கத்தை கொடு அப்படின்னு தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதற்காலம்னு பத்திரகிரியாருடைய தவத்தை கூட்டு வரும். அதனால் அதில் வச்சு வாங்கணும். நேர் ரோட்டில் பிடிச்சிட்டு நம்ம ரிக்வெஸ்ட் அடிக்கணும். அடித்தாச்சுன்னா வேலை முடிஞ்சது, அப்போ சிம்பிளாக முடிஞ்சிடும். அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவார். எந்த ப்ராசஸில் உங்கள் பிரச்சனை முடியும்னு அதை தீர்த்து வைக்கிறவன் கரெக்டாக அந்த ட்ராக்கில் வருவான், வந்து உங்களுக்கு பிரச்சனை தீர்த்து வச்சுட்டு போவான். அவேர்னஸோடு இருக்கணும். சொல்லுங்கள், பிரச்சனையை ஈசன் தீர்க்கிறதுக்கு ஒரு ஒரு தூது ஒன்று அனுப்புகிறான்னா நீ வரல பேக் மாதிரி முழிக்கக்கூடாது. ஆமாம், நீங்கள் நினச்சோம் கரெக்டாக அப்படின்னு நினைக்கணும். அப்படி நினச்சா தான் நீங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்புறம் அவர் அனுப்பிச்ச பிறகு நீங்கள் வரல பெராக் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா முடியாது. உஷாராக இருக்கணும். சென் பர்சன்ட் அவேர்னஸ் சொல்லுங்கள். ஆ, காதில் அண்ட சராசரத்தின் ஓசையை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அவன் பேசுகிறது, இவன் பேசுகிறது, காக்கா கத்துறது அதெல்லாம் தனியாக கேட்கும், அதெல்லாம் செயற்கை. இதெல்லாம் இல்லாமல் ஒரு சவுண்டு கேட்குது, அந்த சவுண்டை கேட்டு கேட்டு பழகணும். காது அந்தகார ஓசையை கேட்கணும். கண்ணு புருவ மத்தியின் அசைவை கவனிக்கணும். கண்ணு அசைவை கவனிக்கணும். நாக்கு அங்கங்கே தொலாவாமல் மடித்து உட்காந்துக்கணும். நாக்கு தொலாவாமல் என்ன செய்யணும்? மடித்து உட்காந்துக்கணும். கைகால்கள் அசையாமல் அப்படி கட்டி உட்கார பழகிருக்கணும். தேகத்தை தளர்ச்சியாக வச்சிட பழகணும். தவம் வந்துடும். தூக்கம் வருதோ அது மாதிரி தவம் வரும். முதல் தூக்கம் வரும், அப்புறம் தவம் பின்னாடி வரும். அதனால தான் தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதற்கெல்லாம் எனக்கு முன்னாடி அர்த்தம் தெரியாது. அப்புறம் இவரெல்லாம் திருமூலர் பிடிச்சா தூங்கி கண்டார் சிவ யோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சிவ போகமும் தம்முள்ளேன்வார். தான் தூங்கி கண்டார், தூங்கி கண்டார், என்ன தூங்கி? அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ தவம் வந்துருச்சுன்னா இத்தனை கூத்து நடக்குமா அப்படின்னு. தவம் என்பது தூக்கத்தை போன்றது. தூக்கம் சொல்லுங்க அன்கான்ஷியஸ் தவம், தவம் கான்ஷியஸ் தூக்கம். புரியுதுங்களா? தவத்தில் வந்து நம்ம தூங்குறது நமக்கே தெரியும். தூக்கத்தில் வந்து நம்ம தூங்குறது நமக்கு தெரியாது. மூஞ்சில் எச்ச துப்புனாலும் தெரியாது, தலையில் கல்லை போட்டாலும் தெரியாது, காது கேட்காது, கண்ணு தெரியாது, வான்னு கிடப்போம் புரட்டை விட்டுக்கிட்டு. இது அன்கான்ஷியஸ். தவத்தில் உட்காந்துருக்கீங்கன்னா எல்லாம் தெரியும், ஆனால் உடம்பு காணாமல் போயிடும், உடம்பை ஃபீல் பண்ண முடியாது. அதுதான் தவம். அந்த தவம் ரவுண்டு பண்ணும். அது வந்ததுக்கே ஒரு அடையாளம் வரும், ஒரு ஒரு லோ வோல்டேஜ் கரண்ட் ரவுண்ட் பண்ணும், அதுலேருந்து கண்டுபிடிச்சிடலாம். நீதான் ஆக்சுவலாக அதெல்லாம் வந்த பிறகு இப்படிலாம் வந்து பேசணும்னு கூட தோணாது. சரி, அது சொல்லிட்டாரு, அசைன்மெண்ட் கொடுத்து சொல்கிறான்னா அது இல்லாட்டி நான் பேசாமல் ஒரு மூலையில் உட்காந்துருவேன். ஆ, தியானம்ன்றது மனசை யூஸ் பண்ணி நமக்கு என்ன வேணும்னு கேட்குறது தியானம். மனதே யூஸ் பண்ணாமல் ஷட் டவுன் பண்ணிட்டா தவம். தவம் என்பது ஷட் டவுன் சொல்லுங்கள், ஷட் டவுன். என்ன நடக்கிறதோ வேடிக்கை பார்க்குறது. தியானம் என்பது என்ன நினைக்கிறோமோ அதை செய்ய சொல்லி இயற்கையை, தெய்வங்களை, இறைவனை வற்புறுத்துவது. என்ன சிதம்பரம்? வற்புறுத்துறது தான் தியானம். நடக்கிறத வேடிக்கை பார்க்குறது தவம். ரெண்டுக்கும் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரியாது. தியானமும் தவமும் ஒன்றும் ஒரே மாதிரி நினைப்பாங்க. தியானம் வேறு சொல்லுங்க, தவம் வேறு. தியானம் உலக வாழ்வின் வெற்றிக்காக செய்வது.
தவம் விடுதலைக்காக செய்வது. இந்த உலகம் வேண்டாம் சாமி, போதும், சாப்பிட்ட வரைக்கும் போதும், இந்த இடியாப்பம் ஊத்தப்பம் தின்ன வரைக்கும் போதும், விட்டுரு என்ன, நான் உடுத்தின வரைக்கும் போதும், இதெல்லாம் உங்களுக்காக தான் அந்த ட்ரெஸ் எல்லாம் மாட்டி வந்திருக்கேன், எனக்கு ஒன்றும் வேண்டியில்லை, ஒரு துண்டு இருந்தால் போதும், ஒரு சிவசிவா துண்டை கட்டிட்டு நான் வாட்டில் திரிவேன். ஒன்று பட்டினத்தார் மாதிரி தான், எனக்கு எதுவுமே தேவையில்லை. ஏன் எங்கே படுத்தாலும் தூக்கம் வரும், எங்கே உட்காந்தாலும் தவம் வரும், பிரச்சனை இல்லை. தவக்குடில்கள்னு கட்டுறேன் சதுரகிரி மலையடி வாரத்தில், மதுரையிலேருந்து ஐம்பது கிலோமீட்ரு. தவம் மட்டும்தான், சமாதி மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பேன். அஞ்சு நாளைக்கோ இல்லை மூணு நாளைக்கோ வந்து உட்காந்து ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் காலையில் மாலையில் தவம் பண்ணும். மற்ற நேரத்தில் இயற்கையான நல்ல உணவுகளை கொடுத்துட்டு தவத்தை பழகிட்டு போங்கன்னு சொல்லுவேன். கண்ணை மேலே தூக்குனா என்ன முத்திரை? சாம்பவி. நாக்கை மடக்குனா கேசரி, அவ்வளோதான். அதிலே அப்படி தொய்வாக வச்சுட்டு உச்சி தூக்கிடணும். தூக்கிட்டு தவம் பின்னாடி பண்ணிக்கலாம். முதல்ல உங்கள் பிரச்சனையை கேளுங்க. எனக்கு பிரச்சனை இல்லை, தவம் பண்ணுறேன். உங்களுக்கு கல்யாணம் நடக்கலை, பிள்ளை இல்லை, அப்புறம் கடன் அடையலை, உடல் நோய் தீர மாட்டுது, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையை கையில் லோடு லோடாக வச்சுருக்கீங்க. அதில் முக்கியமான ஒன்று எடுத்து லான்ச் பண்ணுங்க. இது எப்படியா முடிச்சக்கூடியா அப்படின்னு கேளுங்க. புரியுதா? அதனால வள்ளலார் சொன்ன என் உரிமை நாயகனேன்றுவார். அவருக்கு அவருக்கு நம்ம கேட்குறதுக்கு நமக்கு உரிமை உண்டு. சொல்லுங்க, நம்ம கேட்டதை கொடுக்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்குது. ஏன்னா அவன் தான் அனுப்பி வச்சான், நானாக வந்தோம், நான் அங்கேயே வந்தேன். எங்கே படுத்து கிடந்தாலும் எனக்கே தெரியாது. எங்கேயோ ஒரு ஃப்ரீசரில் போட்டுருந்துருப்பாங்க இருள் இருள் உலகத்தில். கிளப்பி என்னை கூப்பிட்டு வந்து ஒரு கருப்பையில் திணிச்சு குழந்தைங்க இறக்கி பிதுக்கி விட்ட. இப்போ நாங்கள் தான் அல்லாடிக்கிட்டு இருக்கோம். இப்படி தான் சண்டை போடுவாங்க சித்தர்கள்லாம் அவரோட. இதா நாங்களே தேடிட்டு வந்தோம் அப்படின்னு. இதா இந்நேரம் அவருக்கு இடி வாங்குறது தான் ஈசனுக்கே வேலை. அவன் அவன் கண்டமானே திட்டுவான். சிஸ்டமே என்னையா சிஸ்டம் வச்சுருக்க, ஃபுல்லி கரப்டட் சிஸ்டம். எவனா நிம்மதியாக இருக்கானா பாரு, ஒருத்தனும் நிம்மதி இல்லாமல் இந்த வாழ்க்கை எதுக்கே எங்களுக்கு? உன்னை யாரைய படைக்க சொன்னது? போய் மூடிட்டு பேசாமல் படுத்திருக்க வேண்டியதானே சாம்பலுக்கு பூசிட்டு. அப்படி இப்படி இப்படிலாம் கடுமையாக பேசுகிற ஆளுகள் கொதிக்கிச்சு கொதிச்சு. இதெல்லாம் சிவபக்தர்கள் தான் கொதிப்பாங்க அப்படியே. ஏன் அவங்களுக்கு வருத்தம் கிடையாது, ஊர் வருத்தத்தை பார்த்து அவங்களுக்கு வருத்தம். நம்ம கஷ்டம் நீங்கிருச்சுன்னா அவர் என்ன சொல்கிறாரு, ஏ உனக்கு கஷ்டம் இருக்கா? எனக்கு கஷ்டம் இல்லை, எல்லாம் கஷ்டப்படுறானே. அடே அவனை சொல்கிறா, அது எப்படி நீக்கிறதுன்னு சொல்லு, எப்படி கர்மாவை கிளியர் பண்ணுன்னு சொல்லு, உன்ன மாதிரி ஆக்கு, என்ன திட்டிகிட்டு இருக்க அப்படின்றார்.
நீ கேட்டால் என்ன செய்வார்? ஆமாம், எதுக்கு இந்த கார் வாங்கினேன்? காசு இருந்து வாங்கினேன். ஆமாம், என்கிட்ட பவர் இருந்து லான்ச் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது. காசு இருந்தால் மூடிட்டு படுத்துருக்க வேண்டியதானே. ஏன் கார் வாங்கினேன், ஏன் வீடு கட்டினேன், ஏன் அழகாக ட்ரெஸ் பண்ணேன், ஏன் ஊர் சுற்றி பார்க்குற? இப்போ கூட டூரு முந்தி நானே கூப்பிட்டு போவேன். இப்போ தான் சரி அதுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் விட்டேன். நல்லா உலகத்தை பார்த்துடணும். எப்படி இன்னும் அந்த அந்த நாடை பார்த்ததில்லை, இந்த நாடை பார்த்ததில்லை, அதெல்லாம் கிடையாது. ஒரு நாடாக வெளியில் போய் இந்த பக்கம் ஒரு நாடு, இந்த பக்கம் ஒரு நாடை பார்த்துட்டிங்கன்னா உலகம் பூரா அப்படித்தான் இருக்கும். நீ இன்னும் புதுசாக பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை. மலேசியாவா பார்த்துரு, சிங்கப்பூரா பார்த்துரு, இந்த பக்கம் தாய்லாந்தா பார்த்துரு, இந்த பக்கமாக அபுதாபி துபாயா பார்த்துரு. அதுக்காக மலிவான விலையில் ரொம்ப நியாயமான டூராக அரேஞ்ச் பண்ணியிருப்பேன். ஐரோப்பா வரைக்கும், தாய்லாந்து எல்லாமா. முந்தி நானே போவேன். ஜாலி டூர் சொல்லு, ஹோலி டூர். ஹோலி டூரில் பூரா காசி, அப்படியே புத்தகயா, திரிவேணி சங்கமம் அப்படி சுற்றி காட்டிட்டு, அப்புறம் அப்படி விட்டால் கேதார்நாத், பத்ரிநாத், அதே இருந்தான்னா கைலாயம். அதுதான் ஹோலி டூர். ஜாலி டூர்னா தாய்லாந்துக்கு வா, சிங்கப்பூருக்கு வா. நான் ஓரத்துலேருந்து வேடிக்கை தான் பார்ப்பேன். இங்கே போனால் அந்த டான்ஸ் பார்க்கலாம், அந்த பார்க்கலாம், பார்க்கலாம் சொல்லிவிட்டு நான் வரல உட்காந்துருப்பேன். புரியுதா? அந்த டூர்லாம் நீங்கள் இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த யோகத்தெல்லாம் அப்பப்போ மூணு நாள் பயிற்சி வச்சு எல்லாம் கற்றுக் கொடுப்பேன். கம்ப்ளீட்டாக நோட்ஸ் கொடுத்துருவேன், கையில் கொடுத்துருவேன். இதான் வச்சுக்கன்னு. நீங்கள் சு ஷார்ப்பாக அதை பின்பற்றினீங்கன்னா அடைஞ்சிடலாம். சந்தேகம் இருந்தால் மட்டும் என்கிட்ட கேட்கணும். இப்படிலாம் செஞ்சுருக்கேன், சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். மற்றபடி பின்பற்றாமல் பேசக்கூடாது, பின்பற்றாமல் பேசக்கூடாது. சரிங்களா? சரி.